அம்பானி அவர்களது வீட்டு ஃபங்க்ஷன் அதுதான் கடந்த சமீப காலமாக சமூக வலைதளத்திலையும் ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டு இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. இந்த நிகழ்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா ரிஹானா அவர்களுடைய பாட்டு கச்சேரி, ஷாருக் கான், ராம் சரண், சல்மான் கான், அமீர் கான் என பல பேர் வந்து நிறைய பேர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. நிறைய ஆக்டர்ஸ் அங்கே பார்க்கப்பட்டாங்க. நிறைய செலிப்ரிட்டி, நிறைய ஆக்டர்ஸ், நிறைய பிஸ்னஸ் மேன்ஸ், நிறைய பேர் அங்கே இருந்திருக்காங்க. ஆனால் அயோத்தி ராமர் கோயில் திறப்பு முதல் பாலிவுட் நிகழ்ச்சி வரைக்கும் எல்லா விஷயங்களையும் முதல் ஆளாக இருக்கிற நடிகை கங்கனா இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கல. ஏன் அவரை இன்வைட் பண்ணல அப்படிங்கிற நியூஸ் எல்லாம் போச்சு. இது குறித்து தன்னோட சோஷியல் மீடியா பேஜில் வந்து ஒரு பதிவிட்டிருக்காங்க. புகழ்பெற்ற பாடகர் லதா மங்கேஷ்கர் எவ்வளவு பணம் கொடுத்தாலும் இந்த மேரேஜ் ஃபங்க்ஷன்லாம் அவங்க வந்து பாட மாட்டேன் அவங்க அப்படின்னு சொன்ன விஷயத்த, நான் பணம் இல்லாத மோசமான சூழலை சந்திச்சிருக்கேன், நானும் லதா மங்கேஷ்கர் ஜியும் பெரிய ஹிட் பாடலை வச்சிருக்கோம், இருந்தாலும் எத்தனை ஆசைகளும் வாய்ப்புகள் வந்தாலும் நாங்கள் திருமண நிகழ்ச்சிகள்லாம் பாடுவதற்கு மறுத்துட்டோம், நான் விருது நிகழ்ச்சியில கூட தவிர்த்துட்டேன், புகழும் பணமும் வேண்டாம் அப்படின்னு சொல்வதற்கு வலிமையான குணமும் கண்ணியமும் தேவை அப்படின்னு சொல்லி குறுக்கு வழிகளில் பணத்தை சம்பாதிக்காம நல்வழிகளில் பணத்தை சம்பாதிக்கணும் அப்படி அப்படிங்கிறத இன்றைய இளைய தலைமுறையினர் வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காருங்க. இந்த விஷயம் வந்து ஒரு சர்ச்சையை இப்போ ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். Thank you.